இஸ்லாத்தின் வலிமையின் அடிப்படையில் Malaysia வை நாகரிக நாடாக மாற்ற வேண்டும். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் இளைஞரை வேட்பாளராக களமிறக்க வேண்டும். பெர்சத்து பிரதிநிதிகள் தங்கள் தொகுதிகளை காலி செய்ய வேண்டும். சிறுவன் ஜெயின் ரயனின் பெற்றோரின் கைத்தொலைபேசியை போலீசார் பறிமுதல் செய்தனர். துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட இருவரை போலீசார் சுட்டுக் கொன்றனர். இஸ்லாத்தின் வலிமையின் அடிப்படையில் Malaysia வை நாகரிக நாடாக மலேசியர்கள் மாற்ற வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். புதிய கண்டுபிடிப்புகளை ஆராய்வதன் மூலம் மட்டும் அல்லாமல் இஸ்லாமிய நம்பிக்கை ஒழுக்கத்தின் வலிமையில் வேரூன்றி இருப்பதன் மூலம் தேசிய வளர்ச்சியை அடைய வேண்டும். நமது பொறுப்பாக அல் அமல் லில்லாஹி தலாவின் நேர்மையை அதிகரிப்பதன் மூலம் வாழ்வோம். அதே நேரத்தில் இந்த உணர்வை இந்த நாட்டில் நம் அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வருவோம் என்று ஷா ஆலாமில் நடைபெற்ற ஸ்லாங்கூர் துரத் இஸ்லாம் விழாவில் பேசிய பிரதமர் இவ்வாறு கூறினார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் இளைஞரை வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்று பி கே ஆர் இளைஞர் பிரிவின் தலைவர் அடாம் அட்லி கேட்டுக்கொண்டார். இந்த விவகாரம் தொடர்பாக ஒற்றுமை அரசாங்கத்தின் இளைஞர் பிரிவு பிரதிநிதிகளுடன் தாம் சந்திப்பு நடத்தவிருப்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். இந்த இடைத்தேர்தலில் இளையோருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். கட்சி நிறுத்தும் வேட்பாளரை பி கே ஆர் கட்சி ஆதரிக்கும் என்றும் அவர் கூறினார். நடப்பு சட்டமன்ற உறுப்பினர் நோர் ஜம்ரி லத்தீப் காலமானதை அடுத்து அங்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. பெர்சத்து கட்சியின் விதிகளுக்கு எதிராக செயல்பட்டு அதன் பிரதிநிதிகள் தங்கள் தொகுதிகளை காலி செய்ய வேண்டும் என்று வழக்கறிஞர் டத்தோ ஷம்சுடின் நவாவி கேட்டுக்கொண்டார். பெர்சத்து கட்சியின் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்ததன் மூலம் அவர்கள் அனைவரும் கட்சியின் சட்ட விதியை மீறிவிட்டனர். இதனால் சம்பந்தப்பட்ட பிரதிநிதியின் உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சி தெரிவித்தது. ஆகையால் மக்களவை சபாநாயகர் அவர்களின் தொகுதிகளை காலி செய்ய அறிவுறுத்த வேண்டும். இதை தவிர சபாநாயகருக்கு வேறு வழியில்லை என்று அவர் கூறினார். சபாநாயகர் மத்திய அரசு அமைப்பு சட்ட விதிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மக்களின் பிரதிநிதிகளின் உறுப்பினர் பதவி எப்படி பறிக்கப்பட்டது என்பதை விசாரிக்க சபாநாயகருக்கு உரிமையில்லை. ஏனெனில் அது கட்சியின் வேலை. சபாநாயகர் கட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார்.
கொல்லப்பட்ட சிறுவன் ஜெயின் ரயனின் பெற்றோரின் கைத்தொலைபேசியை போலீசார் பறிமுதல் செய்ததை சிலாங்கூர் போலீஸ் படைத் தலைவர் டத்தோ உசேன் ஒமர் கான் உறுதிப்படுத்தினார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறு வயது சிறுவன் ஜெயின் ராயன் காணாமல் போன பிறகு பிணமாக மீட்கப்பட்டான். இந்நிலையில் அச்சிறுவன் கொலை வழக்கில் அவரின் பெற்றோரை போலீசார் கைது செய்துள்ளனர். அதேவேளையில் ஜெயின் ராயனின் பெற்றோரிடம் இருந்த கைத்தொலைபேசியையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணைக்கு உதவுவதற்காக கைத்தொலைபேசியை கைப்பற்றினோம் என்று உசேன் ஒமர் கான் கூறினார். வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் தஞ்சோங் மாலிம் ஓய்விடத்தில் போலீஸ் அதிகாரிகள் இருவரை சுட்டுக் கொன்றனர். அவர்கள் போலீஸ் அதிகாரிகளுடன் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டதாக நம்பப்படுகிறது. நேற்று முன்தினம் இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் போலீஸ் அதிகாரிகள் சந்தேகத்திற்குரிய காரை துரத்தினர். அதிகாரிகளும் காரை பின்தொடர்கின்றனர் என்று தெரிந்ததும் அந்த கார் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலைக்குள் நுழைந்தது. தொடர்ந்து துரத்திய அதிகாரிகள் அந்த காரை தஞ்சோங் மாலிம் ஓய்விடத்தில் தடுத்து நிறுத்தினர். காரில் இருந்தவர்கள் காவல்துறையினரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். போலீஸ் அதிகாரிகளும் அவர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினர். காரில் இருந்த இரு ஆடவர்கள் சம்பவ இடத்தில் மாண்டதாக சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் டத்தோ உசேன் ஒமர் கான் உறுதிப்படுத்தினார். மாண்ட ஆடவர்களில் ஒருவர் மீது இருபத்தி மூன்று குற்றப்பதிவுகள் இருக்கும் நிலையில் அவர் காவல்துறையால் தேடப்பட்டு வந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர்பில் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் உசேன் ஒமர் கான் கூறினார்.